ஐந்து கரத்தோனை போற்றி ஆணை முகத்தானை போற்றி மூசிக வாகனனை போற்றி மூலப்பரம்பொருளை போற்றி சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி குருவே சரணம் இணையத்தாளினை மீதை எங்களுக்கு வணக்கம் இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பயிற்சிக்கான ராசி பலன் வரக்கூடிய மே மாதம் பதினஞ்சாம் தேதி டிசம்பர் ராசிலிருந்து பயிற்சியாகி மிதுன ராசிக்கு போறார் குரு பகவான் இது எந்த விதமான மாற்றத்தை கடகராசிக்கு தரப்போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம் கடகராசிக்கு லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய பதினோராம் இடத்துல இருந்து பல நன்மைகளை தந்துகிட்டு இருந்த குரு பகவான் இப்போ பயிற்சியாகி பன்னெண்டாம் வீட்டுக்கு வராரு பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கூடுதல் கவனத்தோடு இருக்கணும் பொருளாதாரத்துல ஏதாவது மாற்றங்கள் எதிர்பார்க்குறீங்க ஒரு இடம் வைக்கணும் இல்லை பேங்க் சம்மந்தப்பட்டது ஏதோ ஒரு வகையில் பணம் வரணும்னு வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் தாமதப்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு குரு பன்னெண்டாம் வீட்டுக்கு போகிறதுனால யாருக்கையாவது பணம் கொடுத்து வாங்குறதே தொழிலாக செய்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கிறது இந்த ஒரு வருஷத்துக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம் சரி பன்னெண்டாம் வீட்டில் இருந்தாக்கா எல்லாமே நெகட்டிவாக தான் நடக்குமா விரையும் அலைச்சல் இந்த மாதிரி தான் இருக்குமா அப்படின்னா இல்லை அங்கே இருக்கும் போதும் பல நன்மைகளை குரு பகவான் தந்தையை தீர்வார் உங்களுக்கு அப்படிங்கிறத சொல்லலாம் சரி என்ன விதமான நன்மைகள்லாம் நடக்கும் அப்படின்னா வண்டி வீடு சொத்து இது சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எந்த ஒரு மாற்றத்தையும் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம் தாயாரோட உடல்நிலை அடையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் படிச்சுட்டு இருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக படிப்பு நல்லபடியாக வரும் நல்லபடியாக படிப்பில் வந்து அடைவீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் பன்னெண்டில் குரு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சுப விரயங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம் கண்டிப்பாக வந்து வேலை எப்படி சுப விரயங்கள் ஏற்படும் அப்படின்னாக்கா மாற்றம் ஏற்படுறது ஒரு இடத்துல இருந்து இன்னும் கொஞ்சம் பெட்டர்மெண்ட்டுக்கு போகிறது அந்த மாதிரியான விஷயங்கள் வாழ்க்கைக்கு தேவையான வசதிகளை ஏற்படுத்திக்கிறது மூலமாக தான் விரயங்கள் ஏற்படும் முடிஞ்சு தேவையற்ற விலை விரயமாகவோ அலைச்சலாவோ நிச்சயமாக இருக்காது அப்படிங்கிறதையும் நம்ம உறுதியாக சொல்லலாம் சரி வேலைக்கு போயிட்டுருக்கீங்க அப்படின்னா வேலையில் நிச்சயமாக முன்னேற்றமான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வேலையில் கண்டிப்பாக வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியும் உடல் ரீதியான பாதிப்பு இருக்குது உடல்நிலை சரியில்லை அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் மேன்மை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு ஏன் இதெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னா உங்களோட ஆயுள் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய கடகராசிக்கு எட்டாம் வீடான கும்பராசியை குரு தன்னோட ஒன்பதாம் பார்வையாக பார்க்கறதுனால கண்டிப்பா உடல்நிலை மாற்றமும் உடல்நிலை தேற்றமும் ஏற்படும் அப்படிங்கிறதையும் நம்ம உறுதியா சொல்ல முடியும் அப்படிங்கறதுதான் இதுல விஷயம் மொத்தத்தில் இது பன்னெண்டாம் வீட்டுக்கு குரு போய் மறைஞ்சு போச்சு அவ்வளோதான் இனிமே நமக்கு நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் கண்டிப்பா கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் பல நன்மைகளை மறைந்த குருவும் தரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு தன்னோட பார்வையின் மூலமா எப்பவுமே குரு இருக்கிறத இடத்த விட பார்க்குற இடத்துக்கு சிறப்புகள் உண்டு அந்த பார்வையோட தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நாலாம் வீட்டை உங்களோட நாலாம் வீட்டை ஆகிறாரு அப்படிங்கிறதுனால அது மேன்மை அடையும் அப்படிங்கறத சொல்றோம் அதே மாதிரி ஆறாம் வீட்ட குரூப் ஆகிறாரு அதாவது தான் நின்ற உங்களோட ராசிக்கு ஆறாம் விட்ட ஆகிறாரு தனுசு ராசி குரு பாக்குறாரு அப்ப வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கு மேன்மை அடைவாங்க அப்படிங்கிறத அதை நம்ம அதை வச்சு தான் சொல்றோம் தாய்வழி உறவுகளால நன்மைகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு ஆறாம் வீடு தாய் வழி சொந்தத்தை குருக்குது தாயாரோட இளையவங்களுக்கு அவங்களால் அவங்களுக்கும் உங்களால் அவங்களுக்கும் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு காலமா இது அமையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு உங்களோட எட்டாம் பாவத்தை குரு பார்க்கறதுனால ஆயுள் பலம் நல்லா இருக்கும் உடல்நிலை ஏற்றம் அடையும் மருத்துவ செலவுகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் சீராகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு மத்தில மறைந்த குருவா இருந்தாலும் தன் பார்வை மூலம் பல நன்மைகள் உங்களுக்கு தரும் மாற்று மாற்றுக்கிறதுல கடகராசியில பிறந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி குரு பயிற்சி முன்பு இருந்த மாதிரியான நற்பணங்களை தராவிடும் தனது பார்வையின் வீட்சத்தெல்லாம் ஓரளவுக்கு நன்மைகளை தரக்கூடிய விதத்தில் அமையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இருக்குது குரு மறைஞ்சிட்டாரு அப்படிங்கிறதுனால பயப்பட தேவையில்லை அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் ஸோ பணம் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க வாங்கல் பெச்சுருக்கிறவங்க மட்டும் பணத்தில் கூடுதல் கவனத்தோடு இருந்தால் போதும் மற்றபடி எல்லாருக்கும் பல நன்மைகளை கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த குரு பயிற்சி தந்தை தீரும் அப்படிங்கிறது உறுதியாக சொல்ல முடியும் நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் பால நவகரங்களை வேண்டி அமைகிறேன் நன்றி வணக்கம்